கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் பதிமூணாம் சங்கீதம் ஆறாம் வசனம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சொல்லி. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நாம் இப்படியாக ஆண்டவரை கூட மகிமைப்படுத்த வேண்டும். நன்மை செய்தார் என்று சொல்லி ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தெய்வத்துடைய ஜனங்களுக்கும் தேவனுடைய கிருபை என்று பெற்றுக்கொண்டார்களோ, தேவனுடைய ரட்சிப்பை என்றைக்கு பெற்றுக்கொண்டார்களோ, அந்த நாள் முதற்கொண்டு தேவன் நன்மை செய்து கொண்டே இருக்கிறார். ஒருபோதும் அவர்களுக்கு தீமை செய்வதே இல்லை. ஒரு மனிதன் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் போது, தேவனுடைய அன்பை ருசிக்கும் போது, அந்த நாள் முதற்கொண்டு தேவன் அவர்களுக்கு நன்மை செய்கிறார். அதை ஒருபோதும் நாம் மறந்து போகக்கூடாது. தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாள் முதற்கொண்டு தேவன் தம்முடைய நன்மையின் கரம், ஆசீர்வாதத்தின் கரம், அன்பின் கரம், பாதுகாக்கிற கரம் நம்மோடு கூட இருக்கிறது இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நடத்துகிற விதங்களை பார்த்து நாம் அவருக்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் பாடுவேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல ஒவ்வொரு நாள் நாம் தேவனை பாடி மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் நமக்கு தருகிற ரட்சிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு நமக்கு நன்மை செய்தாலும் ஆண்டவர் நமக்கு தருகிற விசேஷ நன்மை என்ன? அதை கூட நாம் கூட வாசிக்கிறோம் சுவிசேஷ புஸ்தகங்கள். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்க போது பரமபிதாவானவர் தம்மை வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த பரிசுத்த ஆவியினால் தேவனுடைய அன்பு நம்ம இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கும் போது அது விலையேறிய நன்மையாக நமக்கு கிடைக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு சிலாக்கியம் செய்திருக்கிறார், சிலாக்கியம் பாராட்டியிருக்கிறார். அப்போ இந்த விலையேறிய அன்பினால் தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தது எவ்வளோ பெரிய நன்மை. உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுக்கும் இந்த மாதிரி நன்மை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பரிசுத்த ஆவியாகிய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கும் போது அது நமக்கு எவ்வளோ பெரிதான ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது.
எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நாம் எந்த அளவுக்கு தேவனுடைய அன்பினால் பரிசுத்தாவின் வல்லமையினால் நிறைந்து ஜீவித்து கொண்டிருக்கிறோம். அந்த பரிசுத்த ஆவினால் பலனடைந்தவர்களாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். தேவனுக்கென்று கிரியை செய்து கொண்டிருக்கிறோம். தேவனுக்கென்று கனி கொடுத்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய கிருபையிலே கொண்டு நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் நன்றாக சிந்தித்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து நாம் தேவனோடு நடக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. வேத வசனம் சொல்லுகிறது, காலம் சமீபமாயிற்று என்று சொல்லி. அதனால் அந்த பரிச இயேசு கிறிஸ்துனுடைய மிகவும் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக மீண்டும் இந்த பூமிக்கு வரப்போகிற காலத்தில், இரண்டாவது முறையாக அவர் வரப்போகிற காலத்தில் நாம் கூட ஜீவித்து கொண்டிருக்கிறோம். அநேக தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அநேகருடைய அநேகர் மூலமாக தேவன் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகள் மூலமாகவும் தம்முடைய பிள்ளைகளை தேற்றி கொண்டிருக்கிறார், தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாளில் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? அவருடைய நன்மைக்கெல்லாம் நிறைந்து அவர் நன்மைகளால் நிறைந்தவர்களாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? அவர் நன்மையினால் நாம் பலனடைந்தவர்களாக கர்த்தருக்கென்று நம்மை ஒப்படைத்திருக்கிறோமா? இந்த நாளில் கூட அந்த பரிசுத்தாவின் வல்லமை நமக்குள் பெரிதாக இல்லை என்றால் நம்மை கூட தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். அப்போது ஆண்டவர் நிச்சயமாகவே தம்முடைய அளவில்லாத அபிஷேகத்தை நமக்கு தந்து நம்மை பலப்படுத்துவார். கர்த்தருக்கு சோத்திரம். பழைய நியம காலத்தில் கூட பாருங்கள், யார் மேலெல்லாம் அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்தாங்களோ அவர்கள் எல்லாம் ஆண்டவர் பலப்படுத்தி பலப்படுத்தி பெரிய காரியங்களை செய்தார். தாவீதை பாருங்க, தேவனுடைய வல்லமை அவர் மீது வந்தபோது சிங்கத்தை இரண்டாக கிழித்து போட்டார். சிம்சோன் மூலம் அந்த தேவனுடைய வல்லமை பெரிதாக வந்தபோது பாருங்க, அவனுக்கு முன்பாக பெலிஸ்தர் நிற்க முடியவில்லை. எனக்கு பிரியமான சகோதரன், இந்த கடைசி நாட்கள் கூட நாம் தேவனுக்கென்று கிரியை செய்ய அந்த பெரிதான நன்மை, அந்த விலையேறிய நன்மை நமக்குள்ளே காணப்பட வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அநேகர் இந்த நன்மை பெற்றுக்கொள்ளாமல் ஆவிக்குரிய பாதையில் தேவன் நடக்கிற விதங்களில் அநேக சமயங்களில் சோர்ந்து போகிறார்கள், பலவீனப்பட்டு போகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அந்த பெரிதான நன்மை அவர்கள் உள்ளத்தில் ஊற்றப்படவில்லை. இந்த நாட்கள் கூட அந்த பெரிதான நன்மை பரிசுத்த ஆவியாகிய அன்பு நம் உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நாம் சோர்ந்து போகிற போது சோர்ந்து போகிற நமக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாத நமக்கு சத்துவத்தை பெருக பண்ணும். வேத வசனம் சொல்கிறது, கடைசியாக என் சகோதரர்களே அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று சொல்லி எபேசிய நிருபக்காரன் எழுதுகிறார். அப்போ இந்த நாட்களில் கூட அவருடைய வல்லமையில் பலத்தில் நாம் நிறைந்தவர்களாக ஜீவிக்க வேண்டும். அப்போ அந்த நாட்கள் கூட நாம் அவருடைய பலத்தினால வல்லமையினால் நிறைந்தவர்களாக ஜீவிக்கும் போது என்ன செய்ய முடியும்? சத்துருவை மேற்கொள்ள முடியும், சத்துருவை எதிர்த்து நிற்க முடியும். சத்துரு நமக்கு விரோதமாக எழும்பும் போதெல்லாம் அவனை என்ன பண்ண முடியும்? அவனுடைய கிரியைகளெல்லாம் அழிக்க முடியும். அதுக்கு நமக்குள்ள என்ன தேவை? இந்த நாட்கள் கூட பரிசுத்த ஆவியினுடைய பெரிதான பலன் நமக்கு தேவை. இந்த நாளில் கூட நாம் அந்த பெரிதான பலனை பெற்றிருக்கிறோமா?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பெரிதான பலனை பெற்றிருக்கும் போது நாம் நிச்சயமாகவே பிசாசின் தந்திரங்களை எல்லாம் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை எடுத்துக்கொள்வோம். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத சேனைகளோடும் நமக்கு என்ன உண்டு? போராட்டம் உண்டு. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாட்களுக்கு கூட நாம் இந்த போராட்டத்தில் எல்லாம் ஜெயிக்க வேண்டுமானால் நமக்குள்ள தேவனுடைய பெரிதான பலன், இந்த பரிசுத்த ஆவியின் வல்லமை, அவருடைய சத்துவம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அதனை நாம் பெற்றிருக்கும் போது மாத்திரமே நாம் சத்துருவையை தீங்கு நாளில் எதிர்த்து நிற்கத்தக்கதாக, சகலத்தையும் செய்து முடித்தவராக நிற்கத்தக்கதாக, திராணி உள்ளவர்களாக நிற்கும்படிக்காக தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் நமக்கு உதவி செய்யும். அப்போ இந்த பூமியில் வாழ்கிற நாட்கள் எல்லாம் சத்துரு ஏதாவது ஒரு விதத்தில் தீங்கு நமக்கு கொண்டு வரும்படியாக, ஆபத்துகளை கொண்டு வரும்படியாக நமக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிறோம். அப்போ அவனை எதிர் நிற்க நமக்கு என்ன வேணும்? ச சகலத்தையும் செய்து முடித்தவர்களாக நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை த எடுத்துக்கொள்ள வேண்டும். சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த எபிரேய நிருபக்காரன் ஆறாம் அதிகாரத்தில் நாம் கூட வாசிக்கிறோம், பதிமூணாம் வசனத்தில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அந்த நாளில் கூட தேவனுடைய பெரிதான பலனை பெற்று ஜீவிக்க நாமே ஒப்படைப்போமாக. தேவனுடைய பெரிதான பலன் வரும்போது நம்ம ஆண்டவர் எல்லா இடங்களும் என்ன பண்ணுவார்? சாட்சியாக நிறுத்துவார். பரிசுத்த ஆவியாக பலன் உங்கள் மீது வரும்போது நீங்கள் யூதாவிலும் எருசலேமிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் நம்மை கொண்டு போகிற இடங்கள் எல்லாம் சாட்சியாக நிறுத்துவார். நாமும் தேவனுக்கு இஷ்டமான செய்யத்தக்கதாக தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். அப்போது சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாய், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாய், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளை உங்கள் கால்களில் தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாக எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட நமக்கு தேவனுடைய பெரிதான பலன் காணப்படும் போது சத்தியம் என்னும் கச்சையை நாம் என்ன பண்ணியிருப்போம்? நம்ம அறையில் கட்டியிருப்போம். நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்திருப்போம். சுவிசேஷத்தினுடைய பாதரட்சை நாம் கால்களை தொடுத்தவர்களாய எல்லா விதமான சத்துருனுடைய பொல்லாங்கன் எய்யக்கூடிய எல்லா அக்கினி அவசரங்களையும் அவித்து போடத்தக்கதாக நம்ம என்ன பண்ணியிருப்போம்? பொல்லாங்கன் கொண்டு வரக்கூடிய எல்லா அக்னி அக்னி வஸ்திர அக்னி அக்னி அக்னியால் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாக நாம் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாக தேவனோடு நடந்து கொண்டிருப்போம். அப்போ பரிசுத்த ஆவியாக அந்த வல்லமை வரும்போது நாம் சகல சத்துரு வல்லமை மேற்கொள்ளத்தக்கதாக தேவன் நமக்கு ஒரு பெரிதான விசுவாசத்தை தந்து நடத்துவார். தேவனுடைய பெரிதான விசுவாசம் நமக்குள் இருந்து கிரியை செய்யும். நாம் நடக்கும் பாதையை காண்பிக்கும். நாம் தேவனோடு கூட இருப்போம். தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மோடு கூட இருந்து நம்மை ஆளுகை செய்வார், நம்மை நடத்துவார், நம்மை பலப்படுத்துவார். தேவன் நம்மை நடத்துகிற விதம் மிகவும் லகுவாக இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம். அதனால் அந்த நாளில் கூட நாம் முழுவதுமாக தேவனுடைய கரத்தில் நம்மை ஒப்புவித்து தேவன் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். தேவன் பரிசுத்த ஆவியினால் நிறைத்திருக்கிறார். ஆனால் இந்த நாள் இந்த பலன் இன்னும் போதாது. இன்னும் பெரிதான பலனை பெற்றுக்கொள்ளும்படியாக நம்மை ஒப்படைப்போம். தேவன் நமக்கு இது நாள் வரைக்கும் எத்தனை நன்மைகள் செய்திருக்கிறார். அந்த சங்கீதக்காரனை போல அந்த பெரிதான நன்மை பெற்றுக்கொள்ளும்படியாக, அந்த பெரிதான நன்மையில் நிறைந்திருக்கும்படியாக நம்மை முழுவதுமாக தாழ்த்துவோம். அப்போ தேவன் நம்மோடு கூட இருந்து செய்யும் காரியங்கள் பெரிதாக இருக்கும். கர்த்தருடைய கிரியை நம்ம மத்தியிலே காணப்படும். நாம் தேவனுக்கென்று வெளியேறப்பட்டவர்களாக மாற்றப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் பிரகாசிப்போம். இந்த உலகத்திலேயே நாம் ஆண்டவர் நம்மை மேன்மையாக வைப்பார். வேத வசனம் சொல்லுவது, கர்த்தர் உங்களை மேற்கு மேல் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி. அப்படியே அந்த நாட்கள் கூட பரிசுத்த ஆவியின் வல்லமை நமக்குள்ளே வரும்போது, அந்த பெரிதான பலன் நமக்குள்ளே காணப்படும் போது தேவன் நம்மை மேற்கு மேல் ஆசீர்வதிக்கிற தேவனாகவே இருக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நாம் பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்றுக்கொண்டும் அதை இழந்து போன அனுபவத்தில் காணப்படுகிறோமா? இல்லை பரிசுத்த ஆவியினால் பெரிதான பலனால் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகள் எல்லாம் நினைத்து நாம் அவரை பாடலாம் மகிமைப்படுத்தும் போது நிச்சயமாக தேவன் நமக்கு இழந்து போன அந்த பெரிய அந்த புதிய அந்த பலனை மீண்டுமாக தந்து, தம்முடைய பலனால் புதிய பலனால் மீண்டுமாக நம்மை நிறைத்து, நம்மை உயிர்ப்பித்து, நம்மை பலப்படுத்தி தேவனுக்கென்று நாம் ஜீவிக்க ஆண்டவர் நிச்சயமாகவே நமக்கு உதவி செய்வார். தேவன் நம்மை நடத்துகிற விதம் ஆச்சரியமாக இருக்கும். நான் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் செய்தவர் நம்முடைய ஜீவியத்தில் நாம் கூட அதிசயங்களை காண பண்ணத்தக்கதாக தேவன் நம்மோடு கூட இருந்து கிரியை செய்வார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாள் நீ எப்படி தேவனோடு நடந்து கொண்டிருக்கிறாய்? பரிசுத்தாவினால் மேற்கு மேல் பலப்பட்டவர்களாக ஓடிக்கொண்டிருக்கிறோமா? இல்லை பரிசுத்தாவின் பலனை இழந்து தவித்து கொண்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்ப்போம்.
பரிசுத்த ஆவியான பலன் அந்த மேல் வீட்டறையில் கூடியிருந்தவர் மீது வந்தபோது ஒவ்வொருத்தரும் தேவ வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களாக வெவ்வேறு விதமான பாஷைகளை பேசினார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவங்க மேல் வீட்டறையில் கூடி வந்தபோது ஆண்டவர் ஒரே மனமாக துதித்த போது. அப்போ நாட்கள் கூட நாம் கூட தேவ சந்நிதியில் வரும்போது ஒரே மனமாக தேவனை நோக்கி மாத்திரம் பார்க்கும்போது தேவன் நிச்சயமாக ஒவ்வொரு நாள் நமக்கு புதிய பலனை தருவார், ஒரு புதிய அபிஷேகத்தை தருவார், ஒரு புதிய நம்பிக்கையை தருவார். நான் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக தைரியமாக முன்னேறி செல்ல உதவி செய்வார். இந்த நாளில் நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தில் காணப்படுகிறோம் இந்த நாள் என்பதை இந்த நாளில் கூட நம்மை நாம் சோதித்து ஆராய்ந்து பார்ப்போம். பெரிதான பலன் நிறைந்தவர்களாக ஜீவிக்க நம்மை முழுவதுமாக தாழ்த்துவோம். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக அவரை பாடி துதித்து சோதரித்து மகிமைப்படுத்துவோம். அப்போ தேவனுடைய பெரிதான கரம் நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் செய்யும். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாளில் கூட நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன். உங்கள் சத்துரு வல்லமை எல்லாம் மேற்கொள்ளத்தக்கதாக நான் ஒரு புதிய பலனை உங்களுக்கு தருவேன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த நாட்கள் கூட அந்த புதிய பலனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மை சமர்ப்பிப்போம், நம்மை ஒப்படைப்போம். கர்த்தர் அப்போது நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே அந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் பாடுவேன் என்ற வசனங்கள் மூலம் நாள் இடைப்பட்டபடியால் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்த நன்மைகள் நினைத்து பாடி உமது பெரிதான பலனை நான் நிறைந்து ஜீவிக்க, உமக்கென்று கனி கொடுக்க, உமக்கென்று கிரியை செய்ய சாட்சியாக நிற்க உதவி செய்யுங்க. அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகள் ஜீவியத்தில் பரிசுத்தாவின் பலன் வரும்போது ஆண்டவரே அதிசயம் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். நன்மை நான் நிறைந்து ஜீவிக்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உங்கள் நன்மை நான் நிரப்புங்க. கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.